நீங்கள் கால் பண்ண வேணாங்க, நான் கால் பண்ணி பேசுவேன் எல்லாம் அஞ்சுக்கிட்ட அதுக்கு.
யாரும் பண்ண வேணாம் விடு.
அண்ணே வாங்கண்ணே. பாத்தீங்களா குழந்தைய இன்னைக்கு தானே வாங்கிட்டு வந்தோம்.
என்ன ஆர்த்தி, கடையில் என்னமோ மளிகை கடையில் 1/4 கிலோ ஜீனி வாங்கிட்டு வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. குழந்தை இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோங்கிற மாதிரி, கடையில் வித்த மாதிரி. ஆமா, அவ்வளோ சீக்கிரம் அஞ்சு குழந்தைய கொடுத்துட்டாளா? எப்படி? என்ன ஆச்சரியமா இருக்கு. என்ன மச்சான் நீ சொல்லவே இல்லை என்கிட்ட. அப்பல சொல்லுவேன் தாண்டா இருந்தேன். இப்பதானே வீட்டுக்கே வர்றோம், அப்புறம் எங்கிட்டு நான் உனக்கு கால் பண்றது? ஓ அப்படியா, நான் யதார்த்தமா தான் வந்தேனே. ஆனா இங்க வந்து பார்த்தா ஒரே ஷாக்கிங்கா இருக்கு எனக்கே. ஏய் குட்டி பையன், உன் அப்பா கிட்ட வந்து சேர்ந்துட்டியா?
என்னண்ணே உன் அம்மா கிட்டன்னு சொல்லாம அப்பா கிட்டன்னு சொல்றீங்க?
ஐயோ சாரிம்மா, அம்மா கிட்ட வந்து சேர்ந்துட்டியாடா? ஓகேவா ஆத்திமா, இப்போ உனக்கு ஹாப்பியா?
உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் போதாதுண்ணே. எனக்கு உங்களை தான் உங்களுக்கு நான் தான் கைமாறு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் தானே முத முதல்ல வந்து குழந்தை பிறந்த விஷயத்த சொன்னீங்க. நீங்கள் வந்து இந்த குழந்தை பிறந்த விஷயத்த சொல்லலைன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாதே. சொன்னதுனால தான் கடவுள் முத நாள் என்னமோ எனக்கு குழந்தை இல்லைங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் மறுநாளே நீங்கள் கடவுள் ரூபத்தில் வந்து அழாத ஆர்த்தி, உனக்கு கண்டிப்பாக குழந்தை உண்டுன்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டீங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆர்த்தி கவலையே படாத, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. இந்த குழந்தைய பார்த்து நல்லபடியா வள. விக்கி, உன்னை நம்பி குழந்தை கொடுத்ததே பெரிய விஷயம்டா. ஏன்னா நீ கொஞ்சம் நெஞ்ச பாவம்லாம் பண்ணல. ஆத்தி என்னடா உன் புருஷனை திட்டுறனே நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. இல்லை நான் சொல்றேன்.
உன்ன மாதிரியெல்லாம் அவர் இல்லைனே. ஆனால் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க தானே, அதுக்காகலாம் நான் ஃபீல்லாம் பண்ண மாட்டேனே.
அது எனக்கு தெரியுமா. அதான் இவன் கொஞ்சம் நெஞ்ச பாவம்லாம் பண்ணல. அதனால இந்த பிள்ளைய அவங்க கொடுத்ததே பெரிய விஷயம். பார்த்து பத்திரமா வளர்க்கணும். அந்த பிள்ளைக்கு எதுவும் இது பண்ணாம, அவங்க மனசும் நோகாம பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிடணும். என்னம்மா, அதுவும் இந்த சீசன் ரொம்ப பனி பெய்யுது, கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பார்த்துக்கணும். காய்ச்சல் சளி பிடிச்சதுன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
அதானே இப்போ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். குழந்தைக்கு எந்த நேரத்தில் இது பாலாத்தி கொடுக்கணும், எந்த நேரத்தில் குழந்தைக்கு சொட்டு மருந்து கொடுக்கணும், எப்படி என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல. அதை பற்றி தான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அது என்னோட அண்ணி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா?
என்னம்மா உனக்கு என்ன சந்தேகம்னாலும் சொல்லு, என் ஒய்ஃபு கிட்ட நான் கேட்குறேன். நானும் அதாண்டா மாப்பிள்ள யோசிச்சேன், சிஸ்டர்கிட்ட கேட்கலாம்னு யோசிச்சேன். நீயும் கரெக்டாக வந்துட்ட, ஆத்தியும் உன்கிட்ட கரெக்டாக கேட்டுட்டா.
கொஞ்சம் அப்பப்ப இவள்கிட்ட எப்படி குழந்தைய டேக் கேர் பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லித்தர சொல்லுடா. கண்டிப்பா மச்சான், எந்த நேரம் நீ வேணாலும் கால் பண்ணுமா உன் அன்னைக்கு. அவ உனக்கு எப்படி பண்ணணும்னு என்னன்னு எல்லாமே சொல்லுவா, சரியா? ஏன் அஞ்சு சொல்லலையா?
இல்லைண்ணே, அந்த நேரத்தில் அஞ்சுவோட ஹஸ்பண்ட் அந்த சரவணன் வந்துட்டாப்புல. அதனால கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு. டக்குன்னு அஞ்சு அந்த சண்டை ஆனதுனால தான் அஞ்சு குழந்தைய கொடுத்து என்கிட்ட தூக்கிட்டு போங்கன்னு சொன்னதே. இல்லைன்னா கூட அப்படி நடந்திருக்குமா என்னன்னு டவுட்டு தான் எனக்கு. அப்படி சொன்னதுனால மட்டும்தான் குழந்தைய நீங்கள் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி கொடுத்தாச்சு, எதுக்கு சும்மா நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் டக்குன்னு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டோம்.
சரி விடுமா, எங்கிட்டோ நல்லபடியா நல்லபடியா குழந்தை உன் கைக்கு வந்துருச்சுல்ல, இனி உனக்கு ஹாப்பி தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஆஹா, எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைண்ணே. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருக்குது. எங்கிட்ட கடவுள் நல்லபடியாக என் பக்கம் இருக்காருன்னு அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
சரிம்மா, என்கிட்ட உன் பக்கம் இருந்தா ரைட்டு தான். என்ன மாப்பிள்ள கிளம்பலாமாடா? எங்க மச்சான்? ஏய், ஒரு லோன் விஷயமா சொன்னனே, அதுக்கு கொஞ்சம் சைன் பண்ணணும்டா, உன் சைன் வேணும்டா, அதுக்கு தான் வாடா கொஞ்சம் சைன் பண்ணி கொடுப்ப. வரேன்டா மாப்பிள்ள, ஆனா வந்து என்னை எதுலையும் கோத்து விட்றாத சாமி. நீ பாட்டுக்கு அதுக்கு சைன் போடு இதுக்கு சைன் போடுன்ட்டு என்னை எதுலையும் மாட்டி விட்டுறாத, நல்லா இருப்ப. டேய், நான் என்னடா அப்படியாடா பழகிருக்கேன் உன்கிட்ட? அப்படியாடா உன்னை மாட்டி விட்டு போயிடுவேன்? லூசு பயலே, என்னமோ இப்படி பேசுறா. எதுல நான் உன்னெல்லாம் நான் மாட்டி விட்டேன்?
ஏ, அவர் குழந்தைக்கு பேம்பர்ஸ் வாங்கணும்னே.
ஐயையோ, இனிமே ஆர்த்தி ஏங்க பேம்பர்ஸ் வாங்குங்க, ஏங்க அது வாங்குங்க இது வாங்குங்கன்னு சொல்ல போதே மாப்பிள்ள நீ தொலைஞ்ச. இதுடா, இதுக்காக தானே நம்ம இருக்கோம். என் தங்க பிள்ளைக்கு அது கூட நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன்னா என்ன? இனிமே மச்சான வெளியில இல்லைன்னா பார்க்க முடியாது இல்ல? அப்படிலாம் இல்லடா, உன்ன இதை ஒன்று சொல்லிடுவ அப்படியே. சரி சரி, வாய் மூடு. சிஸ்டர் கூட்டிட்டு போகலாமா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்கண்ணே? கூட்டிட்டு போங்கண்ணே. என்னமோ என்கிட்ட டெய்லிக்கு கேட்டு கேட்டு கூட்டிட்டு போக மாதிரி சொல்லுவீங்க.
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் கேட்காமையா கூட்டிட்டு போக முடியும்? என்ன குட்டி பிள்ளை அப்படி பார்க்குற? அப்படியே இந்த அப்பா முழி தான் முழி, அந்த முழி தான் ஹைலைட்டு. அம்மா இங்க பாரு ஆர்த்தி, அந்த முடியை கூட பாரேன், அப்படியே அச்சஸ் எல்லாம் இந்த பையன் பிள்ளை மாதிரியே இருக்கு. எப்படி ஆர்த்தி? இதான் ஆர்த்தி என்னால நம்பவே முடியல, அந்த முடி கூடவா இவன் மாதிரியே இருக்கணும்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் நம்ப முடியலண்ணே.
அசல அப்பன மாதிரி இருக்கு. சரி மாப்பிள்ள, வா மாப்பிள்ள போலாம். என்னம்மா ஆர்த்தி சாப்பாடு?
அண்ணே, நாங்கள் சமைக்கவே இல்லைண்ணே. காலையில் ரெண்டு தோசை ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டுட்டு போனது தான், இன்ன வரைக்கும் சாப்பிடல. அண்ணே, அவரை சீக்கிரம் அமுச்சு விட்ருங்க, பசி வேற எடுக்கும். எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வரணும்ல.
5 நிமிஷம்தான், சைன் பண்ணிட்டு அவனை அமுச்சு விட்டுறேன்ப்பா, ஓகேவா?
ம், வேலையை முடிச்சுட்டு அமுச்சு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆர்த்தி பிரியாணி வாங்கிட்டு வரவா?
இல்லைங்க வேணாம், நீங்கள் வெஜ் மீல்ஸே வாங்கிட்டு வாங்க.
ஏன், உனக்கு தான் பிடிக்குமே பிரியாணி.
இல்லை பரவாயில்லைங்க, வெஜ்ஜே வாங்கிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே ஆர்த்தி. மாப்பிள்ள வாடா போலாம். பாய் தங்கம், அப்பா வந்து உன்னை அப்புறம் மீட் பண்றேன்.
என்ன தங்கம் அப்படி பார்க்குறேன்? எங்கடா நம்ம டேடி உட்காந்துருந்தாரு, டேடியை காணும்னு பார்க்குறியா? உன்னோட டேடி வெளியில் வேலை விஷயமா போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து உன்னை பார்த்து உன் கூட விளையாடுவாங்க, உன்னை கொஞ்சி விளையாடுவாங்க, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? டேடி இப்போ போயிட்டு வரட்டும், நானும் நீயும் இருக்கலாம். ஓகேவா? அழகாக பார்க்குறடா குரு குருன்னு. இனிமே அம்மா நான் தான் உனக்கு, சரியா? இனி மட்டும் இல்லை, லைஃப் லாங் நான் தான் அம்மா உனக்கு. உன்னை நான் சூப்பராக வளர்ப்பேன்டா, கவலையே படாத, சரியா? என்ன ஒன்று வயிற்றுல சுமந்து தான் பேக்கலை, ஆனால் அதை விட டபுள் மடங்காக உன்னை வளர்த்து காட்டுவேன். என்னடா அப்பாவை காணும்னு பார்க்குறியா? வந்துடுவார் வந்துடுவார். சரி சரி, உன்னை தூங்க வைக்கவா? எப்படி தூங்க வைக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே. தொட்டில் கட்டணுமா இல்லை தட்டி கொடுத்தா தூங்குவானா? அதுவும் தெரியல. யார்கிட்டயாவது கால் பண்ணி கேட்போம். அதான் அண்ணா வந்தார்ல, அவங்க ஒய்ஃப்கிட்ட கேட்டோன்னா அண்ணி சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. அவங்கள்ட்ட கேட்டு அதுபடி கட்டலாம்.
என்ன அஞ்சு, போலாமா?
அப்பா போகிறதெல்லாம் இருக்கட்டும், அங்கே வந்து எதுவும் என் கூட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்கப்பா. ஆமாம், போகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து என்கிட்ட எதுவும் வம்பு பண்ணக்கூடாது. விக்கியை பற்றியோ குழந்தைய பற்றியோ எதுவுமே பேசக்கூடாது. நானாக எடுத்த முடிவு தான், குழந்தைய கொடுக்கணும்னு நான் எடுத்த முடிவு தான். இதனால் வந்து இவர் என்கிட்ட சண்டை போடுற வேலை வச்சுக்க கூடாதுப்பா. ஆமாம் சொல்லிட்டேன். நான் இந்த குழந்தை கன்சீவ் ஆனதுலேருந்தே எனக்குள்ள இவருக்கும் எனக்கும் ப்ராப்ளம் ரொம்பவே இருந்தது. நானும் சரி சரி சரின்னு போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் மேக்ஸிமம் இவரால் வந்தது கிடையாது, இவங்க தங்கச்சி சுபாவால் வந்தது. அன்னைக்கு கூட அந்த சுபா வந்து நின்றுக்கிட்டு குழந்தைய பார்த்து என்ன அவன் மாதிரியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுப்பா. நான் அந்த குழந்தைய வளர்த்தேன்னு வைங்களே, வளர்க்க வளர்க்க கண்டிப்பாக சுபா வந்தாலும் சரி இவராக இருந்தாலும் சரி, குழந்தை என்ன மாதிரி இருந்திருந்தா கூட எனக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எனக்கு குழந்தை விக்கி மாதிரி இருந்தது தான்ப்பா ரொம்ப பிரச்சனை. இப்போது விக்கி மாதிரி இருந்ததுனால மட்டும்தான் நான் இப்போ அந்த குழந்தைய கொடுக்குற நிலைமையாயிடுச்சு. இல்லைன்னா சத்தியமாக என்னோட குழந்தைய எனக்கு கொடுக்கணும்னு விருப்பம்லாம் கிடையாதுப்பா எனக்கு. புரிஞ்சுக்கோங்க நீங்களாவது ப்ளீஸ்.
ஆ, எனக்கு எல்லாம் புரியுது. புரிஞ்சு தெரிஞ்சதுனால தானே நான் உன்கிட்ட நானே ஃபர்ஸ்ட் குழந்தைய குடுமான்னு சொன்னேன். சரவணா இங்கே பாருப்பா, உனக்கு என்னமோ குழந்தைய வளர்க்கணும் உனக்கு ஒரு ஆசை இருந்திருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இங்கே பாரு, திரும்பி என் பொண்ணுக்கிட்ட போய் அங்கே இருந்துக்கிட்டு ஏன் என் விருப்பம் இல்லாமல் குழந்தைய கொடுத்தா அப்படிங்கிறதும், நீ இன்னும் அந்த விக்கியிட்ட பேசிக்கிட்டு இருக்கியாங்கிறதும், விக்கியை நீ மறக்கலைங்கிறதும், விக்கிட்ட நீ தானே சொன்னாங்கிறதும், இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அதுதான் என் பொண்ணு பயப்படுது. நீ கூப்பிட்ட உடனே அது வர முடியாதுன்னு தான் சொன்னுச்சு. நாங்கள் தான் அதை இதை பேசி, அம்மா நீ போம்மா, உன் வாழ்க்கை பிரச்சனை, நீ போய் தாம்மா ஆகணும்னு சொல்லி அந்த பிள்ளைய அமுச்சு வைக்கிறோம். நீ திரும்ப அங்கே போய் பிரச்சனை பண்ணி அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே அந்த பிள்ளை குழந்தை கொடுத்த கஷ்டத்துல உட்காந்துட்டு இருக்கு. அந்த பிள்ளைக்கு உறுதுணையாக தயவு செஞ்சு இரு. என்னம்மா சரியா? நான் சொல்லிட்டேன். என்னப்பா சரியா? ஆமா, எனக்கு அஞ்சுவை ரொம்ப பிடிக்குமாம்மா. பிடிச்சதுனால தானே மாமா அஞ்சுவை நான் கல்யாணம் பண்ணேன். நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க தெரியாத மாதிரி? அப்படி இருக்க பட்சத்தில் கோவம் வந்து அவனை பார்த்த உடனே நான் திட்டிட்டேங்க மாமா. ஆனா இனிமே நான் அஞ்சு அப்படிலாம் பேச மாட்டேன். நீங்க அமுச்சு வைங்க.
என்னடி, அதான் மாப்பிள்ளை சொல்லுதில்ல, அப்புறம் என்ன கிளம்ப வேண்டியதானே? அப்பா, நான் இங்கே இருந்தாலும் கூட அம்மா டார்ச்சர்னால தாங்க முடியாது. ஏன்டி போக வேண்டியதானே, ஏன்டி போக வேண்டியதானேன்னு ஏதாவது என்ன சொல்லிட்டே இருக்கும். இதனாலவே நான் அங்கேருந்து மேக்ஸிமம் கிளம்புறேங்கப்பா. ஆமாம், சும்மா ஏன் இங்கே இருக்க, உன் புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கும். அதனாலே பாதியும் கிளம்புறேன். போயிட்டு வரேன்ப்பா.
எனக்கு தெரியுமா உன் அம்மாவை பத்தி. எப்ப பார்த்தாலும் உன்னை ஏதாவது சொல்றதே வேலையா போச்சு அவளுக்கெல்லாம். சரி பார்த்து பத்திரமா போமா. சரவணன் அப்படி ஒன்றும் கெட்ட பையன்லாம் கிடையாது. கோவத்துல நாலு வார்த்தைகள் விடத்தான் செய்வாங்க யாரையா இருந்தாலுமே. அதனால நீ ஒன்றும் பெருசா கண்டுக்கிடாத என்ன, பார்த்து பத்திரமா போ. சரஸ்வதி, பிள்ளைய நாலு வார்த்தை நல்லதா சொல்லி அனுப்பு. அதை விட்டுட்டு அந்த பிள்ளை எந்நேரமும் திட்டாத.
ஆமாங்க, உங்கள் பிள்ளைய நான் நேரமும் திட்டணும்னு எனக்கு ஆசை. பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நானே அந்த குழந்தைய 10 நாளாக கைக்குள்ளே கால்குள்ளே வச்சுட்டு இந்த குழந்தைய கொடுத்த உடனே எனக்கு புக்குன்னு ஆகிப்போச்சு. என்னடா என் நேரமும் பிள்ளைய ஓடி ஓடி பார்ப்போமே, என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படின்னு. இப்போ பிள்ளைய இப்படி கொடுத்துட்டாலே நான் வேதனையில் இருக்கேன். நான் என்ன நினைக்கிறேன், போயிட்டு நல்லபடியாக புருஷ பிள்ளையோட வாழணும்னு நான் நினைக்கிறேன். வேற எதுக்குங்க அவளை இங்கே வச்சிருக்கலாம் இங்கே வச்சிருக்கலாம் நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்புங்க. இங்கே வச்சிருந்து நம்ம என்ன பண்ணுறது? நம்ம எத்தனை காலம் இருக்க போகிறோம் சொல்லுங்க? நாளைக்கு இருப்போமா, நாளை கழிச்சு இருப்போமா, இப்போ இருப்போமான்னு கூட தெரியல. அவ தம்பியோட சேர்த்து வச்சோன்னா அவ போய் அங்கே அவ பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பா. அதை தானே நானும் சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்னமோ அவளை இருக்க விடாமல் துரத்துற மாதிரியே பேசுகிறீங்க. அவளுக்கே சப்போர்ட் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நானும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தேன்னு வைங்க, அவள் வாழ்க்கை தான் வீணாக போகும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு என்னைய கோளாறு சொல்லிட்டு இருப்பிய. அஞ்சு இங்கே பாருமா, அம்மா சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதுல்ல? புரிஞ்சு நடந்துக்கோ. எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன், வேணும்லாம் நான் சொல்ல கிடையாது. சரியா? கொஞ்சம் அது புரிஞ்சு நடந்துக்கோ. அம்மா எதுக்கு சொல்கிறேன் என்னத்துக்கு சொல்கிறேன்னு அப்பா சொல்கிறதெல்லாம் கேட்காத. அம்மா இதிலெல்லாம் அடிபட்டு வந்தவ தான், அதனால தான் நான் அம்மா உனக்காக நான் எடுத்து சொல்கிறேன். சரியா? சரவணன் தம்பி நல்ல பையன்தான், அப்படியெல்லாம் உன்னை எதுவும் பேசிடாது. ஏதோ கோவத்தில் நாலு வார்த்தைகள் வரத்தான் செய்யும் யாராக இருந்தாலும். அதை நீ பெருசாக எடுத்துட்டுலாம் நடந்துக்க கூடாது. என்னம்மா? சரி போயிட்டு வரியா? இல்லாமா 2 நாள் வந்து இருக்கவா? இல்லைம்மா வேண்டாம், நானே போய் இருந்துக்கிறேன். அவரெல்லாம் அந்த மாதிரி திரும்ப பேச வேணாம்னு மட்டும் சொல்லிடுங்க. சரவணன் தம்பி பிள்ளை சொல்கிறாள்ல, இனி இந்த மாதிரிலாம் பேசாதியப்பா. அவளே மனசு நொந்து போயிருக்கா. அந்த பையன் கூடலாம் ஒரு நாள் பேசினது கிடையாது. அந்த பையனை மறக்கணும்னு தான் அவ முடிவு பண்ணி மறந்தாளே. ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? இனிமே இப்படிலாம் பேசாதீங்க சரிங்களா? பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் பயப்படாதீங்க அத்தை. நீங்க சொல்ற மாதிரி கோவத்துல வந்த வார்த்தைகள் தான். இனி நான் அவளை எதுவும் சொல்ல மாட்டேன். பத்திரமா என் கூட அமுச்சு வைங்க. அஞ்சு கிளம்பு போலாம். நான் உன்னை எதுவும் பேச மாட்டேன். என்ன கோவம் இருக்கத்தான் செய்யுது, குழந்தைய இப்படி கொடுத்துட்டியே அப்படின்னு. சரி பரவாயில்ல, ஏதோ உன்னோட இஷ்டம் ஒன்னு நீ சொல்லிட்ட, உன்னோட குழந்தைன்னு நீ சொல்லிட்ட. இதுக்கு மேற்கொண்டு பேசுறதுக்கு எதுவும் இருக்கா? சரி வா போலாம்.